வணக்கம். அதிமுகவோட கட்சி கொடி, சின்னம், லெட்டர் பேடு எதையுமே பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி எடப்பாடி தலைப்பு நீதிமன்றங்களில் போயிருந்தது. தனி நீதிபதி சதீஷ்குமார் அவர் வந்து இடைக்கால தடை விதிச்சிருந்தார். அந்த தடைக்கு எதிராக வந்து திரும்பவும் என்ன பண்ணார், நிரந்தர தடையாக்கிட்டார். கட்சி கொடி, சின்னம், வேஷ்டி எதையுமே கட்டக்கூடாதுங்க அப்படின்னு சொல்லி நிரந்தர தடையாக்கிட்டார். என்னடா அது எடப்பாடி பழனிசாமிக்கு இவ்வளோ செல்வாக்கு இருக்குது அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாத்துக்குமே இருந்தது. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா கட்சிக்காக உழைச்சவர் 3 முறை முன்னாள் முதலமைச்சர், அவர் வந்து அவருக்கான ஒரு அங்கீகாரம் அங்கே கொடுக்கப்படலை, மதிக்கப்படலை, அது வந்து பறிக்கப்பட்டிருக்கு. அவரை வந்து ஒரு பொதுக்குழுவில் கூட்டி உடனே தூக்கி விட்டு எறிஞ்சிட்டாங்க. அதிமுக பைலாவில் அப்படிலாம் ஒரு ரூல்ஸே கிடையாது. பொதுக்குழு கூட்டி யாரையுமே தூக்க முடியாது. நோட்டீஸ் அனுப்பணும், நோட்டீஸ் அனுப்ப விளக்கம் கேட்கணும். விளக்கம்லாம் எதுவுமே கேட்கல ஓபிஎஸ்ட்டை. இவங்களா ஒரு முடிவெடுத்து இவங்களா ஒரு கும்பலாக சேர்ந்துக்கிட்டு ஒரு முடிவெடுத்து ஒருத்தங்களை தூக்கி போடுறாங்க அப்படின்னா எம்ஜிஆருக்கு திமுகவில் நடந்த மாதிரி ஓபிஎஸ்க்கு எடப்பாடி அணி செஞ்சு விட்டுருக்காங்க. இது வந்து மக்கள் மத்தியில் இவர் சரியாக கொண்டு போயிருக்கணும். ஒபிஎஸ் கொண்டு போகலை. மக்கள் மத்தியில் வந்து அவர் பெருசாக கொண்டு போகாமல் நீதிமன்றங்களாக போயிட்டே இருந்தார். நீதிமன்றங்கள் என்னத்தை செஞ்சிருப்போது, நீதிமன்றங்கள் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகமாக செயல்படுது அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போன ஒரு விஷயந்தான். இந்த மாதிரி சூழ்நிலையில் ஒபிஎஸ் என்ன செஞ்சார், இந்த தனி நீதிபதியோட தீர்ப்புக்கு எதிராக மேல்முறையீடு போட்டிருந்தார். இரு நீதிபதிகள் அமர்வு, சென்னை உயர்நீதிமன்றத்தில் இரு நீதிபதிகள் அமர்வில் கொண்டு போய் அழகாக போட்டிருக்காரு. ஏன் பாதிக்கப்பட்டவர் அவர் வந்து உரிமைக்காக தொடர்ந்து நீதிமன்றங்களில் ஒவ்வொரு ட்ரிப்பும் ஏறிக்கிட்டே இருக்கிறார். இவங்க உட்காந்துட்டு சொகுசாக வந்து உட்காந்துக்கிட்டு எப்பயோ கட்சிக்குள்ளே வந்து எப்பயோ உட்காந்துக்கிட்டு கட்சியில் அம்மா இருந்த வரைக்கும் யாருன்னே அடையாளம் தெரியாத நபர்களாக இன்றைக்கி ஆளுமை அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்குது. ஓபிஎஸ்க்கு ஒரு மன வருத்தத்தை கொடுத்தாலும் தொடர்ந்து நம்ம வந்து போராடிக்கிட்டே இருக்கோம். நமக்குன்னு ஒரு சப்போர்ட் எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. பாஜகவையும் நம்புகிறோம், பாஜகவும் பெருசாக நமக்கு எந்த விதமான ஒரு உதவியும் செஞ்ச மாதிரியே தெரியல. கூட்டணிக்கு எடப்பாடி பழனிசாமியை கூப்பிட்டுக்கிட்டே கிடக்குறாங்களே தவிர நம்ம கூட்டணிக்கு வர்றோம் அப்படின்னு சொன்னால் அவங்க சேர்த்துக்க கூட மாட்டேங்கிறாங்க. ஒரு சீட்டு தான் தராங்க. அந்த ஒரு சீட்லேயும் ஒபிஎஸ் தான் போட்டி போடுறாரு. எங்கே வந்து அவர் வந்து அவருடைய பலத்தை நிரூபிக்கிறதுக்காக அங்கே போய் போடுறாரு. ராமநாதபுரத்தில் இஸ்லாமியர்கள் அதிகம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அங்கே ஒபிஎஸ் வந்து நிற்பார் அப்படிங்கிறது தெரியுது. ஏன்னா அவர் சுயேட்சை சின்னத்தில் நிற்க போகிறார். அதுதான் மிகப்பெரிய ஒரு விஷயம். ஏன்னா அதிமுகக்காக அவர் போராடிட்டு இருக்கும்போது பாஜக சார்பாகவும் நிற்க முடியாது. குக்கர் சின்னத்துலேயும் டிடிவி தினகரனோட கூட்டணி வச்சாலும் குக்கர் சின்னத்துலேயும் நிற்க முடியாது. அவர் நல்ல முடிவு எடுத்திருக்கிறாருப்பா ஒபிஎஸ் சுயேட்சையாக நிற்கிறாரு. அவருடைய பலத்தை நிரூபிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து கண்டிப்பாக அந்த முடிவு எடுத்திருக்கிறார். நல்ல முடிவு தான், ஆரோக்கியமான முடிவு தான். ஒபிஎஸ் கண்டிப்பாக அங்கே சுயேட்சையாக நின்று ஜெயிப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சட்டமன்றம் அப்படி தேர்தல் அப்படின்னா அதில் வந்து ஒரு குறிப்பிட்ட தொகுதி எல்லைக்குள்ளே நம்ம வந்து சுற்றிட்டு வந்துடலாம். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு நாடாளுமன்ற தேர்தல், 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது. இந்த ஏரியாக்கள் எல்லாம் போகணும், போய் இவருடைய சின்னத்தை கொண்டு போய் மக்கள் மத்தியில் ரீச் பண்ணணும். இன்னும் சின்னம் என்ன அப்படிங்கிறத அவர் தெரியல, இன்றைக்கி தெரிவிப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
இந்த மாதிரி சூழ்நிலையில் அந்த சின்னம் எல்லாத்தையும் வாங்கிட்டு அவர் களத்தில் இறங்கி கிட்டத்தட்ட அந்த 6 சட்டமன்ற தொகுதிக்குள்ளேயும் உடனே கொண்டு போய் ரீச் பண்ணி மக்கள் மத்தியில் ஒரு கவனத்தை ஈர்த்துருவார் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவருடைய ஆதரவாளர்கிட்ட இருக்குது. நிறைய பேர் அதிமுகவில் இருக்கிறவங்க நிறைய பேர் சொல்கிறது, ஐயா இங்கே நின்றா அவருக்கு ஓட்டு போட நாங்கள் தயாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் குறிப்பாக திமுக காரங்க கூட நிறையா அவருக்கு செஞ்ச வந்து துரோகம் நிறையாங்க. அந்த துரோகத்தெல்லாம் தாண்டிட்டு ஒரு மனுஷன் எப்படி வந்து சுயேட்சை சின்னத்தில் நிற்கிறாரு, ரெட்டைலை சின்னத்தை கிடைக்கல அவருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. ஓபிஎஸும் அதை தான் சொல்கிறாரு. எனக்கு வந்து நம்ம ஆட்கள் வந்து நிறைய பேர் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15 தொகுதியில் போட்டி போடலாம்னு நினைக்கிறாங்க. ஆனால் பாஜகவும் அதை கொடுக்க தயாராக தான் இருக்குது. இது ஒரு மலுப்பலான பேச்சுன்னு வச்சுக்கலாம். ஆனால் அவர் சொல்கிறார், பாஜகவும் கொடுக்க தயாராக தான் இருக்குது, ஆனால் ரெட்டை இலை சின்னம் உங்கள் கையில் இருந்துச்சு அப்படின்னா அது ஒரு பலம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெட்டை இலை சின்னத்தை பாஜக நினச்சா ஒபிஎஸ் கையில் கொடுக்க முடியாதா? கொடுத்துருக்க முடியாதா? அவங்க வந்து இப்போ அதிமுகவை அழித்து அதிலிருந்து அவங்க வளரணும்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும். அதிமுக அழியட்டும் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் தான் அவர் இருக்கார். நம்ம தான் வந்து அதிமுகவோட கடைசி முதலமைச்சர், அதை தாண்டி யாருமே இனிமேல் முதலமைச்சராக அதிமுகவில் ஆகக்கூடாது, அதிமுக அழிச்சு ஒழிச்சு முடிச்சிருவோம், சோழியை முடிச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் அக்கடான்னு போய் ஆலமரத்தை அடியில் கட்டில் விரித்து போட்டு பப்பரக்கான்னு படுத்துக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கார். ஒருங்கிணைந்த ஒரு அதிமுக உருவாக்குனா இன்றைக்கி இந்த நிலைமை உருவாகிருக்குமா? ஒருத்தர் மட்டும் ஆளுமையில் இருக்கணும், ஒருத்தர் மட்டும் பதவியில் இருக்கணும், அது போல் பதவி வெறி பிடிச்ச இந்த நபர்களை வச்சுக்கிட்டு கூட ஒரு 4-5 அல்ல கைகளை வச்சுக்கிட்டு அவர் சுற்றுறது, இதெல்லாம் பார்க்கும்போது மக்களுக்கும் அதிமுக தொண்டர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு காண்டா தான் இருக்குது. இந்த காண்டை வந்து ராமநாதபுரத்தில் ஓட்டா மாற்றுவார் ஒபிஎஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மக்களோட ஆதரவு அவருக்கு இருக்குது, பெருசாக இருக்குது அப்படிங்கிறனால அவர் யாரையுமே நம்மளை, அவர் பையனை கூட நிப்பாட்டல. ஏன்னா உள்ளடி வேலைகள் ஏதாவது பார்த்து விட்ருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரே நேரடியாக களத்தில் இறங்குறாரு. நேராக மக்களை போய் சந்திக்கிறாரு. மக்கள்கிட்ட வந்து நியாயம் கேட்க போகிறேன், நீதி கேட்க போகிறேங்கிறாரு. ஏதோ கேட்கட்டும், நீதிமன்றங்கள் போய் நீதி கேட்டு கேட்டு பார்த்தாரு, ஒன்றுமே கிடைக்கல, நீதியே கிடைக்கல. மேலோட்டமாக தான் பார்க்குறாங்களே தவிர அந்த அதிமுகவோட பைலா என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்க்கவே மாட்டேங்கிறார். பாதிக்கப்பட்ட அந்த நபர், பாதிக்கப்பட்டவருக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும். தொடர்ந்து நீதிமன்றங்களில் போயிட்டே தான் இருக்கிறார். இந்த மேல்முறையிட கூட எடப்பாடி பழனிசாமி தரப்பு என்ன சொல்கிறாங்க, நீங்கள் இங்கே இல்லைங்க, நீங்கள் வெளியே ஐநாவுக்கு கூட போனால் கூட நீங்கள் ஜெயிக்க முடியாதுங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. காரணம் அந்த அளவுக்கு அவங்க செல்வாக்கை பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது உறுதியாக தெரியுது. இவர் வந்து சட்டம் நமக்கு சப்போர்ட் பண்ணும், ஆதரிக்கும், நியாயம் நம்ம பக்கத்து தான் இருக்குது, தர்மம் நம்ம பக்கத்து தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒபிஎஸ் நினச்சிக்கிட்டே இருக்கிறாரு. எங்கே நடக்குது? அதனால் வந்து பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது இந்த மேல்முறையீட்டு மனு வந்து இப்போ 25ஆம் தேதி, இந்த மாதம் 25ஆம் தேதி வந்து விசாரணைக்கு வருது. இந்த விசாரணையில் இரு நீதிபதிகள் அமர்வில் இது விசாரணைக்கு வரும்போது இரு நீதிபதிகளும் என்ன சொல்ல போகிறாங்க?
இப்போ வந்து தேர்தல் சமயங்க, இந்த தேர்தல் சமயத்தில் இதுக்கு ஏதாவது ஒன்று சொன்னோம்னா நீங்களும் ஏதாவது பயன்படுத்திடுவீங்க அப்படின்னு சொல்லி வாதங்களை எல்லாம் கேட்பாங்க. கேட்டுட்டு தீர்ப்பு தேதியை தள்ளி வைப்பாங்க. தேர்தல் முடிஞ்ச பிறகு சொன்னாலும் சொல்லுவாங்க. இப்போ உடனே சொல்லி நீங்கள் வந்து லெட்டர் பேடு, கட்சி இதெல்லாம் பேர் கீறு சின்னம்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க அப்படின்னு சொல்லவா போகிறாங்க? சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. இருந்தாலும் ஓபிஎஸ்க்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. பார்க்கலாம், நமக்கு வந்து கண்டிப்பாக வந்து நடக்கும், நல்லதே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் இருக்கிறாரு. ஒபிஎஸ் ஆதரவாளர்களும் அப்படி தான் இருக்கிறாங்க. பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் முத முத எடப்பாடி டீமுக்கு ஆதரவு அப்படின்னு கொடுத்தவர் வந்து புரட்சி பாரதம் ஜெகன்மூர்த்தி தான். அவர் ரெட்டையில கடந்த முறை வந்து ரெட்டையில சின்னத்தில் நின்று தான் ஜெயிச்சார். அவர் வந்து அவருக்கு வந்து ஒரு தொகுதி வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டார். புரட்சி பாரதம் கட்சி முத முதல்ல ஆதரவு கொடுத்தோன்னே எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய சந்தோஷம். யாருமே பெருசாக வரவே இல்லை. அந்த மாதிரி சமயத்தில் வந்து ஜெகன்மூர்த்தி வந்து ஒரு வாய்ப்பை கொடுக்குறாரு, நமக்கு ஒரு ஆதரவு கொடுக்குறாரு அப்படிங்கும்போது அதை சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டார் எடப்பாடி பழனிசாமி. அவர் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு இவ்வளோ பெரிய ஆதரவு கொடுத்து ஒரு மாநாடு மாதிரி ஒரு கும்பலை கூட்டி அதில் வந்து எடப்பாடி பழனிசாமியை பேச வச்சு இவ்வளவுலாம் அழகு பார்த்த அந்த ஜெகன்மூர்த்திக்கு ஒரு தொகுதி கூட ஒதுக்க மாட்டேன்னு சொல்லிட்டார். இது மிகப்பெரிய ஒரு சங்கட்டம். அவங்க தொண்டர்கள் எல்லாமே மிகப்பெரிய அதிருப்தி. எடப்பாடிக்கு எதிராக வந்து உருவ பொம்மை இருக்கிறது, எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பயங்கரமாக கோஷம்லாம் எழுப்பியிருக்கிறாங்க. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா பூவை ஜெகன்மூர்த்தி அவர் மாவட்ட நிர்வாகிகளோடெல்லாம் ஆலோசனையெல்லாம் பண்ணார். பண்ணிவிட்டு அவர் என்ன சொல்கிறாரு, இன்னும் ஒரு 2 நாள் போகிறங்கப்பா, நம்ம வந்து அதிமுக ஆதரிக்கலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு முடிவு எடுக்கலாம். எடப்பாடி பழனிசாமி இப்படி துரோகம் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆரம்ப காலகட்டத்தில் அவருக்கு ஆதரவு அப்படின்னு சொன்ன உடனே அவர் கூப்பிட்டு வச்சு பேசும்போது அவர் சொன்ன ஒரு விஷயம், நமக்கு திருவள்ளூர் தொகுதியை தரேன்னு சொன்னார். ஆனால் இப்போ வந்து அவர் கொடுக்கல அப்படின்னா பின்னாடி என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம், நம்மளை ஏன் மதிக்கலை, நம்மளை மதிக்காதவர் வந்து நம்ம எப்படி ஜெயிக்க வைக்க முடியும், அவர் எங்கெங்கெல்லாம் நிற்கிறாங்களோ நம்ம ஆட்கள் அவருக்கு எதிரான ஓட்டை போட்டே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் அவரும் வந்திருக்கிறார். ஏன்னா இந்த அளவுக்கு நம்ப வச்சு கடைசி நிமிஷத்தில் அவர் துரோகம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி ஜெகன்மூர்த்தி வருத்தப்படுறாரு. வருத்தப்பட வைக்கலாமா? முத முதல்ல உங்களுக்கு ஆதரவுன்னு தெரிவித்தவர் அவர் ஒருத்தர் தான். அவரே வந்து வருத்தப்படுற அளவுக்கு பண்ணி வைக்கிறீங்களே அப்படின்னு எடப்பாடி பழனிசாமிகிட்ட யாராவது கேட்டால் அவர் என்ன செய்வார்? சிரிப்பார். துரோகம், நான் வந்து என் வாழ்க்கையில் என் ரத்தத்தில் ஓடுறதெல்லாம் துரோகம்தான். என்னை நம்பி யாராவது வந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கும் துரோகம் தான் நான் பண்ணுவேன். என் கட்சிக்காரனுக்கே பண்ணுறேன், நீ என்னப்பா நீ வெளியே அழுப்பா, வெளியே இருந்து ஆதரவு கொடுக்குற, உனக்கு நான் துரோகம் பண்ண மாட்டேனா அப்படின்னு எடப்பாடி மைண்ட் வாய்ஸ் இருக்குமா இருக்குல்ல, இருக்காதா? அது போல தான் இப்போ பூவை ஜெகன்மூர்த்திக்கு ரொம்ப ஒரு தர்ம சங்கடமான இதாயிருச்சு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அவர் பாரதிய ஜனதா கட்சியை கூட கூட கூட்டணி வைக்கலாம் அப்படி வச்சிருக்க வாய்ப்பு இருந்தது. அந்த அதெல்லாம் வந்து நம்ம கெடுத்து விட்டார் எடப்பாடி பழனிசாமி நம்மளை அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் வந்து புலம்பிட்டு இருக்காரு ஜெகன்மூர்த்தி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ரெண்டு துரோகங்களுக்கும் பதில் வந்து இன்னும் 2 நாள் தான் இருக்குது. ஓபிஎஸ்க்கு இழைக்கப்பட்ட அந்த இடைக்கால தடை நிரந்தர தடையை மாற்றினது, அதை எதிர்த்து அவர் மேல்முறையீடு போயிருக்குது, அதுக்கான பதில் வந்து 25ஆம் தேதி. அதே போல் ஜெகன்மூர்த்தி அவருக்கு நம்பிக்கை துரோகம் எடப்பாடி பழனிசாமி செஞ்சது, இந்த துரோகத்தை எதிர்த்து அவரும் இன்னும் 2 நாள் டைம் கேட்டிருக்காரு. எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக செயல்படுவாரா, இல்லை எடப்பாடி பழனிசாமி அவரை சமாதானப்படுத்துறதுக்கான முயற்சியில் இறங்குவாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.